أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் ஃபத்ஹை நாம் பார்த்து வருகின்றோம். அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அவர்கள் சொல்லுவார்கள், இந்த சூரத்துல் ஃபத்ஹினுடைய ஆரம்ப வசனங்களை பார்த்து பொதுவாக எல்லோருமே இது மக்கா வெற்றி என்று நினைத்துக் கொள்வார்கள், மக்கா வெற்றியை பற்றி பேசுவார்கள். ஆனால் எங்களை பொறுத்த மட்டிலும் ஹுதைபியா உடன்படிக்கையில் ஏற்பட்ட சமாதான ஒப்பந்தத்தையே நாங்கள் மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கிறோம். அதைத்தான் அல்லாஹும் மிகப்பெரிய வெற்றி என்றே கூறுகின்றான் என்று சொல்வார்கள் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அதே போன்று பராஉ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பல நபர்கள் சூரத்துல் ஃபத்ஹினுடைய துவக்க வசனங்களை பார்த்து இது மக்காவினுடைய வெற்றி என்று சொல்வார்கள். உண்மையில் மக்காவினுடைய வெற்றியும் வெற்றியாகத்தான் இருந்தது. ஆனால் எங்களை பொறுத்த மட்டிலும் ஹுதைபியாவில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைஷி மக்களோடு சமாதான உடன்படிக்கையில் எடுத்துக்கொண்டதை, சமாதான உடன்படிக்கை செய்ததைத்தான் வெற்றியாக நாங்கள் பார்க்கிறோம் என்று சொல்லிவிட்டு கூடுதலாக ஒரு செய்தியை சொல்கிறார்கள். எங்களிடத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியாவில் எங்களிடத்தில் ஒரு பைஅத்தை எடுத்தார்கள். வரலாற்றில் எப்படி ஹுதைபியா என்ற இந்த பெயர் மிகவும் சிறப்பானதாக, யூனிக்கானதாக மாறி இருக்கின்றதோ, இதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களிடத்தில் எடுத்த அந்த பைஅத்தும் யூனிக்கானதுதான். அந்த பைஅத்துக்கு பேர் பைஅத்துர் ரில்வான் என்று சொல்லப்படுகின்றது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் புறத்திலிருந்து உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூதராக அனுப்பி வைத்தார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் பிடித்து வைத்துக் கொண்டார்கள். இந்த செய்தி உஸ்மான் இப்னு அஃபானை குறைஷி மக்கள் கொன்றுவிட்டார்கள் என்ற வதந்தி செய்தி முஸ்லிம்களுக்கு எட்டியதும் சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இனி பொறுத்து கொள்ள முடியாது, உம்ராவுக்காக கிளம்பி வந்த நாம் இப்போது போர் புரியக்கூடிய சூழல் கூட ஏற்படலாம் என்ற நிலை உருவான போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி அவர்களோடு வந்திருந்த 1400 சஹாபாக்களோடு ஒரு பையத்தை செய்தார்கள். இந்த பையத்துக்கு பேர் பைஅத்துர் ரிதுவான். எது நடந்தாலும் அல்லாஹுக்காக அல்லாஹுடைய தூதருக்காக, இந்த தீனுக்காக நீங்கள் என்னோடு நிற்க வேண்டும், என்னை விட்டு பிரிந்து சென்றுவிடக் கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு வாங்கிய அந்த பைஅத்து தான் பைஅத்துர் ரில்வான். இப்போ இதை பராஉ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைவு கூறுகிறார்கள். எங்களை பொறுத்த மட்டிலும் ஹுதைபியாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாங்கள் செய்து கொடுத்த அந்த பைஅத்துர் ரில்வான் இருக்கிறதே, இதை நாங்கள் மிகப்பெரிய வெற்றியாக கருதுகிறோம் என்று சொல்லிவிட்டு, ஹுதைபியா என்பது ஒரு கிணறாகும். ஹுதைபியாவில் ஒரு மிகப்பெரிய கிணறு இருந்தது. அதை வைத்துதான் அந்த இடத்திற்கு ஹுதைபியா என்று சொல்லப்படுகின்றது. ஹுதைபியாவில் நாங்கள் முகாமிட்டிருந்த நேரத்தில் நாங்கள் சென்று தண்ணீரை இறைத்து கொண்டே இருந்தோம். பயங்கரமான தாகம், தண்ணீரை இறைத்து கொண்டே இருந்தோம். துல்காதா மாதம் அது. இப்படி தண்ணீரை இறைத்து இறைத்து நாங்களும் எங்களுடைய கால்நடைகளுக்கும் ஒட்டகங்களுக்கும் கொடுத்து கொடுத்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாமல் கிணறு முழுவதும் வற்றிவிட்டது. எல்லா தண்ணீரையும் நாங்கள் உறிந்து எடுத்து விட்டோம். பின்பு நாங்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இதை பற்றி சொன்னோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடாரத்திலிருந்து வெளியே வந்து இந்த கிணற்றருகில் வந்து அமர்ந்தார்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்து வர சொன்னார்கள். தண்ணீரை நாங்கள் எடுத்து கொடுத்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக உலு செய்தார்கள். பின்பு வாய்க்கொப்பளித்தார்கள். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்தார்கள். துஆ செய்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய்க்கொப்பளித்த அந்த தண்ணீரை கிணற்றுக்குள் ஊற்றிவிட்டார்கள். பின்பு கொஞ்சம் நேரம் நாங்கள் அப்படியே விட்டுவிட்டோம். அதற்கு பின்னால் அந்த கிணறு முழுக்க போதுமான அளவிற்கு தண்ணீர் சுரக்க ஆரம்பித்து விட்டது, ஊற்றெடுக்க ஆரம்பித்து விட்டது. எங்களுக்கும் எங்களுடைய ஒட்டகங்களுக்கும் போதுமான அளவிற்கு தண்ணீர் ஊற்றெடுத்ததை நாங்கள் பார்த்தோம் என்று பராஉ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை சஹீஹுல் புகாரியில் 4150வது ஹதீஸாக நீங்கள் காணலாம். இதுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரக்கத் என்று நாம் சொல்கின்றோம். ஒன்று, இந்த சூரத்துல் ஃபத்ஹ் சம்பந்தமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், அறிவிக்கிறார்கள், நான் ஒரு பயணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தேன். என்னோடு பல சஹாபாக்களும் இருந்தார்கள். எதை பற்றியோ ஒரு விஷயத்தை நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டேன். நபி அவர்கள் அதற்கு பதிலளிக்கவில்லை. பின்பு இரண்டாம் முறை அதே விஷயத்தை பற்றி கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போதும் அதற்கு பதிலளிக்கவில்லை. மூன்றாவது முறையும் அதே விஷயத்தை பற்றி கேட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிக்கவில்லை. பின்பு நபி அவர்களை விட்டு அகன்று சென்று என்னை நானே நொந்து கொண்டேன். ஹத்தாபின் மகனே, என்ன காரியம் செய்து விட்டாய் நீ? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீ சங்கடப்படுத்தி விட்டாய், நீ கஷ்டப்படுத்தி விட்டாய், உன் தாய் உன்னை இழக்கட்டும் என்று எனக்கு நானே இவ்வாறு நான் கூறிக்கொண்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேள்வியை ஒரு முறை கேட்டு அவர்கள் அமைதியாக இருக்கும் போதே நீ அமைதியாக இருந்திருக்க வேண்டும் அல்லவா?
நீ ஏன் திரும்ப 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 கேட்டு நபி அவர்கள் இப்படி கோபப்படுத்தி விட்டாய் என்று எனக்குள் நானே புழுங்கிக் கொண்டு நான் இவ்வாறு அஞ்சினேன். என் சம்பந்தமாக அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கோபப்பட்டு இருக்கிறார்கள் இப்படி திரும்ப திரும்ப கேட்டதினால் என்று வசனம் ஏதேனும் இப்போ இறங்குமோ, வஹி ஏதாவது இறங்குமோ என்று நான் பயந்தவனாக அந்த கூட்டத்திலிருந்து தனியாக நான் சென்று விட்டேன். பின்பு அழைப்பாளர் ஒருவர் என்னை அழைத்தார். நான் நினைத்தேன், நான் நினைத்தது போன்று இறங்கிவிட்டது போன்று வஹி, அதனால் தான் அவர் அழைக்கிறார், நாம் நபி அவர்களை கோபப்படுத்தி விட்டோம் என்று நினைத்து கொண்டு பயந்தவனாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருகாமையில் வந்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் சொன்னார்கள், நேற்று இரவு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து எனக்கு ஒரு வஹி இறங்கி இருந்தது. அந்த வஹி இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள பொருட்களை விடவும் மிகவும் எனக்கு மகத்துவமானது, பிரியமானது, மதிப்பு மிக்கது என்று சொல்லிவிட்டு இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா என்ற இந்த வசனத்தை, இந்த சூராவினுடைய முற்பகுதியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டினார்கள் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலும் சஹீஹுல் புகாரியில் 4177வது ஹதீஸாகவும், அதே போன்று 4833வது இலக்கத்திலும் 5012ஆம் இலக்கத்திலும், இதே போன்று ஜாமிஉ திர்மிதியில் 3185வது இலக்கத்திலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம். அதே போன்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நாங்கள் மக்காவிலிருந்து புலம்பெயர்ந்து மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களையெல்லாம் அழைத்து கொண்டு உம்ராவிற்காக சென்ற அந்த நேரத்தில் உம்ரா இந்த வருடம் செய்வதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை என்று குறைஷி மக்களால் ஹுதைபியாவில் நாங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டோம். பின்பு அங்கிருந்தே இஹ்ராமை கலைந்துவிட்டு நாங்கள் அழைத்துச் சென்ற பலிப்பிராணிகளை அறுத்து குர்பானியும் கொடுத்துவிட்டு ஹதி கொடுத்துவிட்டு அங்கிருந்து திரும்பி நாங்கள் முடியை மழித்துவிட்டு திரும்பி வரும்போதுதான் இந்த சூரத்துல் ஃபத்ஹ் இறங்கியது. இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை அழைத்து, அல்லாஹு தாலா மகத்தான ஒரு வெற்றியை, ஒரு சுப செய்தியை அறிவித்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மத்தியில் சூரத்துல் ஃபத்ஹினுடைய முதல் 2 வசனங்களை, 3 வசனங்களை ஓதி காட்டினார்கள். அனஸ் பின் மாலிக் அறிவிக்கிறான், ஓதி காட்டினார்கள். இப்போது இந்த வசனங்களை கேட்டு நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தோம். தூபா அல்லாஹ்வின் தூதரே, இனிய வாழ்த்துக்கள், உங்களுக்கு நற்செய்தி சுப செய்தி இறங்கிவிட்டது. ஆனால் எங்களுடைய நிலை அல்லாஹ்விடத்தில் என்ன? இப்ப ஃபர்ஸ்ட் 3 வசனம் நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து பேசுகின்றது. உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னிப்பதற்காகத்தான், உங்களுக்கு உதவி செய்வதற்காகத்தான் இப்படி ஒரு பகிரங்கமான வெற்றியை அல்லாஹு தாலா உங்களுக்கு அளித்திருக்கிறான் என்று இந்த வசனங்கள் உங்கள் விஷயத்தில் அல்லாஹு தாலா சுப செய்தி உங்களுக்கு கூறிவிட்டான். எங்களுடைய விஷயம் என்ன, நாங்கள் எப்படி என்று முஃமின்களாகிய எல்லோரும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கும் போதுதான் சூரத்துல் ஃபத்ஹினுடைய 5வது வசனம் இறங்கியது. லியுத்ஹிலல் முஃமினீன வல் முஃமினாத் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா வயுகஃபிர அன்ஹும் சய்யிஆதிஹிம். இந்த வெற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாத்திரமல்ல, இந்த தீனுக்கானது, முஃமின்களான ஆண்களுக்கானது, முஃமின்களுக்கான பெண்களுக்கானது, ஒட்டுமொத்த இஸ்லாத்திற்குமானது என்பதை அல்லாஹு தாலா இந்த இடத்தில் மிக அழகாக முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும் நாளை சொர்க்கத்தில் நுழைவதற்காகத்தான் இந்த வெற்றியை நாம் அளித்திருக்கின்றோம், அவர்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகத்தான் இந்த வெற்றியை நாம் அளித்திருக்கிறோம். அல்லாஹ்விடத்தில் இதுதான் மகத்தான வெற்றி என்ற இந்த வசனம் இறங்கியதும் நாங்கள் எல்லாம் சந்தோஷப்பட்டோம் என்று அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை சஹீஹுல் புகாரியில் 4172வது ஹதீஸாகவும், முஸ்லிமில் 5431வது ஹதீஸாகவும், திர்மிதியில் 3186வது ஹதீஸாகவும், மேலும் முஸ்னத் அஹ்மதிலும் இந்த ஹதீஸை நீங்கள் காணலாம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் வெற்றி அளித்ததற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முந்தைய மற்றும் பிந்தைய பாவங்களை நாம் மன்னித்து இருக்கின்றோம். மேலும் நம்முடைய நிஅமத்தை அவர் மீது பூர்த்தி செய்வதற்காகவும் நம்முடைய நேரான பாதையை அவருக்கு காட்டுவதற்காகவும் தான் இந்த வெற்றியை நாம் கொடுத்திருக்கின்றோம். மேலும் மகத்தான ஒரு உதவியையும் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்திருக்கின்றான். அதற்காகவும் தான் இந்த வெற்றியை கொடுத்தான் என்று அல்லாஹு தாலா சொல்வதை நாம் பார்க்கின்றோம். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தானா என்று சஹாபாக்கள் நினைத்த வேளையில் அல்லாஹு தாலா 4வது வசனத்தில் பேசுகின்றான். ஹுவல்லதி அன்ஸல ஸகீனத ஃபீ குலூபில் முஃமினீன். நிச்சயமாக அல்லாஹு தாலா முஃமின்களுடைய உள்ளங்களிலே சகீனத்தை இறக்கி இருக்கின்றான், நிம்மதியை இறக்கி இருக்கின்றான், அமைதியை இறக்கி இருக்கின்றான். லியஸ்தாது ஈமானம் மஅ ஈமானிஹிம், அவர்களுடைய ஈமானோடு ஈமான் இன்னும் அதிகமாவதற்காக இப்படி இறக்கி வைத்திருக்கின்றான். வலில்லாஹி ஜுனூதுஸ் சமாவாதி வல் அர்து, அல்லாஹு தாலாவிடத்தில் அல்லாஹுக்கே சொந்தமாகும் வானங்கள் மற்றும் பூமியில் இருக்கக்கூடிய படைகள் அல்லாஹு தாலா அனைத்தையும் அறிந்தவனாகவும் மதிநுட்பமானவனாகவும் ஞானம் மிக்கவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா முஃமின்களுக்கும் தான் இந்த வெற்றி என்று அல்லாஹு தாலா பேசுவதை நாம் பார்க்கின்றோம். இதில் அல்லாஹு தாலா முஃமின்களுக்கு செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அருட்கொடையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, நிஅமத்தை பூர்த்தி செய்திருக்கின்றான், அதே போன்று நேரான பாதையை காட்டிவிட்டான் என்று நபி அவர்களுக்காக அல்லாஹு தாலா அவனுடைய பாணியில் பேசுவதை போன்று முஃமின்களுக்காக அல்லாஹு தாலா செய்திருக்கக்கூடிய நிஅமத்தாக அல்லாஹ் சொல்வது அமைதியையும் நிம்மதியையும் அளித்திருக்கின்றான் என்று அல்லாஹ் பேசுகின்றான். இந்த உலகத்தில் ஒட்டுமொத்த மக்களுக்கும் டிமாண்டாக இருப்பது இந்த நிம்மதி மட்டும்தான். ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்நாள் முழுக்க தேடுகிறார்கள் நிம்மதியையும் அமைதியையும். ஆனா எங்க இருக்குதுன்னு லாஸ்ட் வரைக்கும் அவங்களுக்கு தெரியல. கடைசி வரை மௌத்து வரைக்கும் தேடிக்கொண்டே இருக்கிறார்கள். 60 வருடங்கள் 70 வருடங்கள் வாழ்ந்து முடித்து அதை கண்டுபிடித்ததற்கு பின்புதான் அவர்கள் வஃபாத்தானார்களா அப்படின்னு பார்த்தா இல்லை. கடைசியில் வஃபாத்தாகும் போது கூட நிம்மதி எங்கே என்று தெரியாமலேயே அவர்கள் வஃபாத்தாகிறார்கள். ஆனால் அல்லாஹு தாலா ஒரு வரியில் சொல்லி முடிக்கின்றான். சில நபர்கள் மியூசிக்ல தேடுறாங்க நிம்மதியை, சில மனிதர்கள் காமெடியில தேடுறாங்க நிம்மதியை, சில மனிதர்கள் நண்பர்களோடு அரட்டை அடிப்பதில் தேடுகிறார்கள் நிம்மதியை. இப்படி ஒவ்வொரு நபர்களும் சும்மா வெளியே போயிட்டு வந்தா நிம்மதி வரும். இப்படி ஒவ்வொரு நபர்களும் நிம்மதியையும் அமைதியையும் அவரவர்களுக்கு தெரிந்த வழிகளிலே ஒவ்வொரு மாதிரியாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். சில மனிதர்கள் மருத்துவர்களிடத்திலே சென்று தேடுகிறார்கள் நிம்மதியை. ஆனா அல்லாஹு தஆலா சொல்றான், நிம்மதி என்பது என்கிட்ட இருக்குப்பா, என்கிட்ட வாங்க. நிம்மதியை தருவது ரப்புல் ஆலமீன். என்னை விட்டு விட்டு நீங்கள் எங்கு சென்று நிம்மதியை தேடினாலும் அது கண்டிப்பா கிடைக்க போறதில்லை. நிம்மதியை அல்லாஹ் தன் வசத்தில் வைத்திருக்கின்றான், அமைதியை அல்லாஹு தஆலா தன் வசத்தில் வைத்திருக்கின்றான். நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய உள்ளங்களுக்கு நிம்மதி என்பதும் அமைதி என்பதும் அல்லாஹ்வை நினைப்பதை கொண்டுதான். இதை நபிமார்கள் சரியா விளங்கினாங்க. நபிமார்களை பின்பற்றிய சஹாபாக்கள் மிக தெளிவாக இதை விளங்கினார்கள். அதனால்தான் உலகத்துல காசு பணம் இல்லை, வாழ்வதற்கான வாழ்வாதாரம் இல்லை, பேரித்த பழங்களை மட்டுமே வைத்து 60 70 வருடங்கள் வாழ்ந்துவிட்டு சந்தோஷமாக வஃபாத்தாகி போனார்கள். ஏனென்றால் நிம்மதியை பெற்றுக்கொண்டார்கள். அது யார்கிட்ட இருக்குன்றதை தெளிவா புரிஞ்சுக்கிட்டாங்க. தேவைப்படும் போதெல்லாம் அந்த நிம்மதியை எடுத்துக்கொண்டார்கள். பசி வரும்போது அல்லாஹ்வை நினைத்தார்கள், தாகம் வரும்போது அல்லாஹ்வை நினைத்தார்கள், குழப்பம் வரும்போது அல்லாஹ்வை நினைத்தார்கள், சங்கடமான நிலை வரும்போது அல்லாஹ்வை நினைத்தார்கள். அல்லாஹ்வை நினைப்பதை கொண்டே அவர்களுடைய தாகம் தணிந்தது, அவர்களுடைய பசி போக்கப்பட்டது, அவர்களுடைய கஷ்டங்கள் நீக்கப்பட்டது, அவர்களுடைய இன்னங்கள் தவிடுபடியாகி போனது.
எல்லாமுமே அல்லாஹ்வை நினைப்பதை கொண்டே சாதித்து காட்டி முடித்து விட்டார்கள். இப்போ அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் அதைத்தான் சொல்லி காட்டுகின்றான். முஃமின்களுக்கு நிம்மதி என்பது நாம் நம்மிடத்திலிருந்து கொடுத்திருக்கின்றோம். ஒரு முஃமின் நிம்மதி வேண்டும், அமைதி வேண்டும் என்று நாடுவாரையானால் அவர் அல்லாஹ்வின் பக்கம் திரும்பட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதைத்தான் சொன்னார்கள். குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலாத்தி, என் கண் குளிர்ச்சி என்பது எனக்கு தொழுகையில் இருக்கிறது. சஹாபாக்கள் ஒட்டுமொத்த நபர்களும் நிம்மதியை இந்த தொழுகையை கொண்டு தேடினார்கள். தொழுகையை கொண்டுதான் நிம்மதி இருக்கிறது என்பதை உறுதியாக விளங்கி வைத்திருந்தார்கள். தொழுகையை விட்டுவிட்டு வேறொரு வேலையில் அப்பாடா இந்த வேலையை செஞ்சு முடிச்சிட்டோம், நிம்மதி கிடைக்காது. இப்படி அல்ல, எந்த வேலையாக இருந்தாலும் தொழுகையை முடித்ததற்கு பின்னால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிம்மதிதான் ஒரு முஃமினுக்கு கிடைக்கக்கூடிய பூரணமான நிம்மதி, பூரணமான நிம்மதி. சமீபத்தில் ஒரு வருடத்திற்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய சினிமா துறை பிரபல்யம் பேசினார். என்கிட்ட எல்லாமே இருக்கு, காசு பணம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, ஆனா 10% கூட நிம்மதி இல்லை. நிம்மதியை தேடி அலையிறாங்க மக்கள். இமயமலைக்கு போறாங்க, அங்க போறாங்க, இங்க போறாங்க, கடல் தாண்டி செல்கிறார்கள், அந்த மடம் இந்த மடம். அல்லாஹு தஆலா ரொம்ப சிம்பிளா சொல்றான், நீங்க உக்காந்த இடத்துல உங்களுக்கு நான் நிம்மதி தரேன். நீங்கள் செய்வதெல்லாம் என்னை நினைப்பது, என்னை சார்ந்திருப்பது, என்னுடைய கட்டளைகளை பின்பற்றுவது, நான் எந்த வழியில் வாழ்க்கையை அமைத்தேனோ அதை ருசிகரமாக ஏற்றுக்கொள்வது, உங்களுடைய வாழ்வாதாரமாக நான் எதை கொடுத்தேனோ அதை நீங்கள் பொருந்திக் கொள்வது, என்னுடைய பொருத்தத்திற்காக நீங்கள் வாழ்வது, மறுமைதான் இலக்கு என்று உங்களுடைய வாழ்வியலை நீங்கள் அமைத்துக் கொள்வது, கபருடைய வாழ்க்கையை பயந்து பாவங்கள் இல்லாத வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது. வாழ்ந்து பாருங்கள் ஒரு நாள், எவ்வளவு நிம்மதி, எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு ஒரு நிம்மதியை அடைய முடியும். அல்லாஹு தஆலா இதைத்தான் எனக்கு நாடி இருக்கின்றான், இதைத்தான் எனக்கு செய்திருக்கின்றான், இதில் நான் நிம்மதி பெறுகின்றேன், என் ரப்பு என்னோடு இருக்கின்றான், இந்த நிம்மதி போதும். இதைத்தான் அல்லாஹு தஆலா மிக அழகாக பேசி காட்டுகின்றான். நிம்மதியை முஃமின்களுக்கு நாம் கொடுத்தோம். இந்த நிம்மதி மட்டும் உள்ளத்தில் வந்துவிட்டால், அல்லாஹ் கொடுத்த நிம்மதியை ஒரு முஃமின் எடுத்துக்கொண்டால், லியஸ்தாது ஈமானம் மஅ ஈமானிஹிம், இன்று இருக்கக்கூடிய ஈமான் நாளை இன்னும் அதிகமாகும், நாளன்னைக்கு இன்னும் அதிகமாகும், அடுத்த நாள் இன்னும் அதிகமாகும், அதுக்கு அடுத்த நாள் இன்னும் அதிகமாகும். இப்படி ஈமான் அதிகமாகிக் கொண்டே செல்லும். இந்த நிலைக்கு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு முஃமினும் திரும்ப வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த ஜமாஅத்தில் நம்மை சேர்ப்பானாக, இந்த பட்டியலில் அல்லாஹு தஆலா நம்மை சேர்ப்பானாக. நிம்மதியை அல்லாஹ்விடம் இருந்து பெற்று ஈமானை நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டு ஈமானுடைய உச்சத்தில் அல்லாஹு தஆலா எது ஈமான் என்று பொருந்திக் கொள்வானோ அந்த கட்டத்திற்கு அல்லாஹ்விடத்திலே நெருங்கக்கூடிய நல்லடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. இந்த வசனத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விளக்கம் தரக்கூடிய நேரத்தில், சகீனத் என்ற இந்த வார்த்தைக்கு நிம்மதி என்று மொழிபெயர்த்தார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே இன்னொரு அறிவிப்பில் இந்த சகீனத் என்பதற்கு ரஹ்மத் என்று மொழிபெயர்த்தார்கள். அல்லாஹ்விடமிருந்து ரஹ்மத்தை முஃமின்களுக்கு அல்லாஹ் அருளி இருக்கின்றான். இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த வசனத்தை மொழிபெயர்க்கும் போது சகீனத் என்ற இந்த வார்த்தைக்கு முஃமின்களுக்கு அல்லாஹு தஆலா கம்பீரத்தை வழங்கியிருக்கின்றான் என்று மொழிபெயர்த்தார்கள். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ அழகான ஒரு மொழிபெயர்ப்பு பாருங்க. அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு ஈமானுக்கு மேல் ஈமான் அதிகமாவதற்காக கம்பீரத்தை வழங்கி இருக்கின்றான். ஆனால் இன்று முஃமின் இவரை விட பலவீனமானவர்கள் உலகத்தில் யாருமே இல்லாததை போன்று குன்றி சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்தவர்களுக்கு கீழாகவே வாழக்கூடிய நபர்களாக நாம் இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படி? ஆனால் இமாம் கத்தாதா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே கம்பீரம் வழங்கப்பட்ட ஒரு முஃமின் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும்? அல்லாஹு தாலா நம்மை அப்படி ஆக்கி வைப்பானாக. அதே போன்று இந்த வசனத்தில் வரக்கூடிய அடுத்த வார்த்தை, அல்லாஹ்விடத்திலே இருக்கக்கூடிய அல்லாஹுக்கே சொந்தமாகும் வானத்திலும் பூமியிலும் இருக்கக்கூடிய படை என்றாலும், இதை சொல்லி அல்லாஹு தஆலா என்ன சொல்ல வருகின்றான்? நீங்கள் இன்று உடன்படிக்கையை சமாதானமாக செய்து வந்திருக்கிறீர்கள். அல்லாஹ் நாடினால் ஒரு நொடி பொழுதில் உங்களுடைய எதிரியை ஒரு வானவரை வைத்தே அழித்து முடித்து விடுவான். ஒரு வானவர் போதும். அந்த குறைஷி மக்களை துவம்சம் செய்வதற்கு என் புறத்திலிருந்து நான் செய்து விடுவேன், ஒரு வானவர் கூட இல்லாமல் செய்து முடித்து விடுவேன். அல்லாஹ்விடத்தில் வானத்திலும் பூமியிலும் இருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய படைகள் இருக்கிறது என்றாலும் வகானல்லாஹு அலீமன் ஹக்கீமா, அல்லாஹு தாலா அனைத்தையும் அறிந்தவனாகவும் ஞானம் மிக்கவனாகவும் இருக்கின்றான் என்ற இந்த துணியில் அல்லாஹு தாலா சொல்ல வருவது, உங்களின் மீது போரை கடமையாக்கி இருக்கின்றான், உங்களின் மீது அறப்போரை விதித்திருக்கின்றான். ஏன்? உங்களை சோதிப்பதற்காக. உங்களை கொண்டே அவர்களுக்கு தண்டனை கொடுக்க நினைக்கின்றான். அதை கொண்டு உங்களுடைய ஈமானை அல்லாஹு தாலா சோதிக்க நாடுகின்றான். எனவே அல்லாஹ்விடத்தில் உதவியை தேடுங்கள். அல்லாஹை கொண்டு நீங்கள் நிலையாக இந்த உறுதியில், இந்த ஈமானில், இந்த மார்க்கத்தில் நிற்க வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா நாடுகின்றான். இதற்காகத்தான் இந்த வெற்றியை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தான். மேலும் லியுத்ஹிலல் முஃமினீன வல் முஃமினாத்தி ஜன்னாத்தின் தஜ்ரீ மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா, எவைகளுக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்குமோ அப்படிப்பட்ட சொர்க்கத்தை முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும் கொடுப்பதற்காகவே, நுழைவிப்பதற்காகவே அந்த சொர்க்கத்திலே இந்த வெற்றியை அல்லாஹு தஆலா கொடுத்தான். மேலும் வயுகஃபிர அன்ஹும் சய்யிஆத்திஹிம், முஃமின்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காகவே அல்லாஹு தஆலா இந்த வெற்றியை கொடுத்தான். இதுதான் வகான தாலிக இன்தல்லாஹி ஃபௌஸன் அலீமா, அல்லாஹ்விடத்தில் மகத்தான வெற்றி. இந்த ஹுதைபியா உடன்படிக்கையில உங்களுக்கு வெற்றி கிடைச்சாலும் சரி, தோல்வி கிடைச்சாலும் சரி, இது உலகம் சார்ந்தது. ஆனால் இதை வைத்து நீங்கள் மறுமையை எதை பெற்றீர்களோ அதுதான் அல்லாஹ்விடத்தில் மகத்தான வெற்றி. அல்லாஹ்விடத்தில் எது வெற்றியோ அதுதான் முஃமின்களுக்கும் வெற்றி.
அதுதான் முஃமின்களுக்கும் தேவையானது. எனவே மறுமையில் உங்களுக்கான வெற்றியை நான் வைத்திருக்கின்றேன் என்ற சுப செய்தியையும் அல்லாஹு தாலா இந்த இடத்தில் பேசி காட்டுகின்றான். இது மட்டும் இல்லாமல் முஃமின்களுக்கு வெற்றி என்றால் முஃமின்களுக்கு மட்டும் வெற்றி அல்ல, முஃமின்களுக்கு யார் ஆப்போசிட்டாக இருப்பார்களோ, முஃமின்களை யார் பகைத்துக் கொள்வார்களோ, அப்படிப்பட்ட நயவஞ்சகர்களான ஆண்களுக்கும் பெண்களுக்கும், அப்படிப்பட்ட இணை வைப்பாளர்களான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இது தோல்வியாகவும் நாம் ஆக்கியிருக்கின்றோம். உங்களுக்கான வெற்றி, அவர்களுக்கான தோல்வியையும் நாம் வைத்திருக்கின்றோம். வயுஅத்திபல் முனாஃபிகீன வல் முனாஃபிகாத் வல் முஷ்ரிகீன வல் முஷ்ரிகாத்தில் லான்னீன பில்லாஹி லன்ன சௌ. அல்லாஹ்வை பற்றிய கெட்ட எண்ணம் கொண்ட முஷ்ரிக் செய்யக்கூடிய இணை வைக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும், அதே போன்று நயவஞ்சகம் கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வேதனை செய்வதற்காகவும் தான் இந்த வெற்றியை அல்லாஹு தஆலா உங்களுக்கு கொடுத்தான். அலைஹிம் தாஇரத்து சௌ, இவர்களுக்கு மிகப்பெரிய பேரிடி இருக்கிறது. இந்த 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 கம்பேரிசனை ஒவ்வொரு நபர்களும் ஒத்து பார்க்கணும். அங்க முஃமின்களுக்கு எப்படி பேசி காட்டுற அல்லாஹு தஆலா, எவ்வளவு அழகான விஷயம். ஃபீ குலூபில் முஃமினீன் ஹுவல்லதி அன்ஸல சகீனா, முஃமின்களுடைய உள்ளங்களுக்கு அமைதி இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது. அதை கொண்டு ஈமானுக்கு மேல் ஈமான் அதிகமாகிக் கொண்டே இருப்பதற்காக அல்லாஹு தஆலா இந்த வெற்றியை கொடுத்தான். இங்க அலைஹிம் தாஇரத்து சௌ, இவர்களுக்கு ஒரு பேரிடி இருக்கிறது. இந்த உலகத்தில் வாழும் போதும் நாம் செய்வது சரிதானா தவறுதானா என்ற புழுக்கத்தோடு தான் வாழ்வார்கள். வாழ்நாள் முழுக்க உள்ளத்தில் நிம்மதி என்பது இருக்காது. அமைதியின்மையை அல்லாஹு தாலா போட்டு விடுவான். அந்த உள்ளத்திலே திடுக்கத்தை அல்லாஹு தாலா போட்டு விடுவான். ஒவ்வொரு நாளை கழிக்கும் போதும் உள்ளத்தில் அமைதி இல்லாமல் நிம்மதி இல்லாமல் ஒவ்வொரு நாளும் திடுக்கத்திலேயே வாழ்நாளை கழிப்பார்கள். இது மட்டும் இல்லாமல் வகலிபல்லாஹு அலைஹிம், அங்கு முஃமின்களுக்கு அல்லாஹுடைய ரஹ்மத் இருக்கிறது, கம்பீரம் இருக்கிறது. இங்கு இவர்களின் மீது அல்லாஹுடைய கோபம் இருக்கிறது. வலஅனஹும், அல்லாஹு தஆலா அவர்களை சபித்து விட்டான். அல்லாஹுடைய சாபம் இருக்கிறது. அல்லாஹுடைய சாபத்தோடு வாழக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை பின்பு எப்படி இருக்கும்? அல்லாஹுடைய சாபம் இருக்கிறது. வஅஅத்த லஹும் ஜஹன்னம், அது மட்டும் இல்லாமல் நரகத்தை அவர்களுக்காக அல்லாஹு தஆலா தயார் செய்து வைத்திருக்கின்றான். வஸாஅத் மஸீரா, மீளக்கூடிய இடங்களில் இதுதான் மகா கெட்ட இடமாக அவர்களுக்கு இருக்கும். வானங்களிலும் பூமியிலும் இருக்கக்கூடிய படை அல்லாஹுக்கானது. அல்லாஹு தாலா அனைத்தையும் அறிந்தவனாகவும் ஞானம் மிக்கவனாகவும் கண்ணியம் மிக்கவனாகவும் இருக்கின்றான் என்று சொல்லி அல்லாஹு தாலா சூரத்துல் ஃபத்ஹுடைய 7 வசனங்களை முடித்திருக்கின்றான். இனி 8வது வசனத்திலிருந்து அல்லாஹு தாலா பேசக்கூடிய அடுத்த விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குரானையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.